ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதமே நமக. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. இந்த ராசியின் நாயகன் சூரிய பகவான். இந்த ராசியில் மகம் பூரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆளுமை படைத்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் பெரும்பாலும் பூமியில் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோக பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கின்றாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு வரும் 2 நாட்களில், அதாவது நாளை மறுநாள் வரும் வியாழக்கிழமை 27/11/2025 சப்தமி திதியில் அவிட்ட நட்சத்திரத்தில் வளபிறை சுபமுகூர்த்தத்தில் உங்கள் ராசிக்கு 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கும் 10 என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்குரிய சுக்கிர பகவான் சுகபோகக்காரன் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆட்சி மனையான விருச்சிக வீட்டில் அமர்கிறார். அவருடன் சூரியனும் செவ்வாயும் சுக்கிர பகவானும் இணைந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையை பார்க்கின்றார்கள். இதனால் இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு வருமான வாய்ப்பு அதிகரிக்கும். வருமான பெருக்கங்கள் பல வழியில் வரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் அதிகரிக்கக்கூடிய காலகம் VVIP லிஸ்டில் இவர்கள் சேரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் வரும். 21 2020 12 2025 வரும் 25 நாட்களும் உங்கள் காற்றில் பணமழை போல் தனமழையும் சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையை அள்ளித்தரப்போகின்றார். பொதுவாகவே சிம்மத்திற்கு சுக்கிரன் மிகவும் ராஜயோக கிரகமாக இருக்கின்றார். இவர் இந்த சிம்மராசிக்கு ராசியிலே சுக்கிர பகவான் அமர்ந்தாலும் சரி, 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக மனையில் அமர்ந்தாலும் சரி, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் அமர்ந்தாலும் சரி, 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் உச்சம் பெற்றாலும் சரி, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் அமர்ந்தாலும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமலை அமர்ந்தாலும் பெரும் பணமும் தனபரமும் சிம்மராசிக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு மிகவும் ராஜயோக நிகழ்வு என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் உள்ள வாகனக்காரனான வீடுமனை ஸ்திரச்சொத்துக்கு அதிபதியான இந்த சுக்கிர பகவானை இந்த ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் அதிசார குரு பெயர்ச்சினால் அவருடைய உச்ச பார்வை இந்த நான்காம் வீட்டில் உள்ள சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று பணக்கிரகங்களையும் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் திடீரென்று பணம் பல வழிகளில் மழை போல் பொழியக்கூடிய நேரமும், பதவியோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும், அரசாங்கத்தில் ராஜாங்க நிகழ்வுகளில் அளவுக்கு அதிகமான தனவரவு ஏற்படக்கூடிய நேரங்களும் இந்த சிம்மராசிக்காரங்க பெற போகிறாங்க. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே சிம்மராசிக்கு ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய 12 வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளை, அந்த வழியில் நீங்கள் விசேஷமான தனயோகம் பெற்றவர்களும் மிகவும் அளவுக்கு அதிகமான பணவரவை பெற்றவர்கள் லிஸ்டில் நீங்கள் வரப்போறீங்க. அரசியலில் ஏற்கனவே சாதாரண பதவி இருப்பதற்கு திடீரென்று 25 நாட்களுக்குள் திடீரென்று பணவரவு தனவரவு பதவியை உங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய ராஜயோகமும் அதிகரிக்கப் போகின்றது. வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை மாற்றக்கூடிய நேரமும் திடீரென்று தேர் போன்ற விலை உயர்ந்த காஸ்ட்லியான கார் வாங்கக்கூடிய நேரமும், வீடுமனை ஸ்திரச்சொத்துக்கு பூமி பூசை போடக்கூடிய நேரமும், திடீரென்று அடுக்குமாடி சொத்து வாங்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அதிகம். தொழிலில் புது புது மாற்றங்கள், புது யுத்திகளை கையாண்டு இந்த காலகட்டங்களில் இந்த 2025 நவீன யுத்திகளை கையாண்டு தொழிலில் போட்டி போட்டு உலகத்தில் உச்சாணி கொம்பத்தில் வரக்கூடிய நேரெல்லாம் இந்த அச்சாணியில் இருக்கும் சிம்மத்திற்கு அமையப் போகிறது. இந்த காலகட்டங்களில் சில சிம்மராசிக்காரர் டிசம்பர் 20க்குள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமெல்லாம் நடக்கும். சுகஸ்தானத்தில் உள்ள சுக்கிர பகவானையும் சூரிய பகவானையும் செவ்வாய் பகவான் மூன்று பணக்கரங்களை உச்சக்குருவின் பார்வை கிடைப்பதா உங்கள் வாழ்க்கை எச்சத்தில் இருந்த வாழ்க்கை இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் உச்சத்தில் அமர்ந்து அச்சத்தில் இருந்த நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்வின் அதி உச்சத்தை அடைந்து ஆனந்த சந்தோஷ வாழ்வு வாரியின் நேரமும் அற்புதமான தனவரவு கிடைக்கும் நேரமும் இந்த காலகட்டங்களில் அமையும். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இனிமே நடப்பது அரிதாக நீங்கள் சொல்ல வேண்டாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய நேரங்கள், பணவரவில் செட்டில், தொழிற்ஸ்தானத்தில் செட்டில், பதவியகத்தில் செட்டில் என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் அமையக்கூடிய நேரங்கள்லாம் இந்த கால கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் மகா யோகமும் அமைந்தது. சகோதர சகோதரி, பெண்களால் மிகப்பெரிய ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமும், வெளிநாட்டு வழியிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை பெருக்கத்தினால் வரக்கூடிய நேரமும், திடீர் புதையல் யோகங்கள் லாட்டரி யோகங்கள் வரக்கூடிய நேரம் ஏற்படும். ஏனெனில் இந்த விருச்சிக ராசி என்பது கரும்பாம்பு ராகு அதி உச்சப்படும் வீடாகவும் மிகவும் பாதாள திறவுகோள் ரகசியங்களை உடைய வீடாகவும் இருப்பதால் இந்த காலத்துக்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இருப்பதால் உங்களுக்கு சுறுசுறுப்பு மேல் சுறுசுறுப்பு ஏற்பட்டு தொழிலில் தேக்க நிலைகள் மாறி மிகப்பெரிய யோக நிலைகள் வரக்கூடிய நேரங்கள்லாம் வரும் வியாழக்கிழமை முதல் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பமாகின்றது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுத்து செயல் வேகத்தை மிகவும் 1000 மடங்கு அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலகட்டங்கள் நடக்கும். இப்படி தனயோகம் பெறப்பட்டவர்கள் தொழிலில் உச்சத்தை அடைந்து எச்சத்தை இருந்த நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மனமாற்றங்கள் ஏற்பட்டு பணமாற்றங்கள் ஏற்பட்டு தோல்விகள் தடை தகர்த்தரிக்கப்பட்டு மிகவும் பல நாட்களாக காத்திருந்த இயக்கங்கள்லாம் நிறைக்கூடிய நேரமும் மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்கள் கிடைத்து இந்த 25 நாட்களுக்குள் மிகப்பெரிய வாழ்வின் அதி உச்சத்தை அடைவது இந்த சிம்ம ராசிக்காரங்க நிதர்சனமான உண்மை. முடிந்தால் இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சுக்கிரகோரையில் சென்று வழிபட்டு அவரை முழுமையாக நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் பல கிடைச்சி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். மேலும் மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் தினந்தோறும் செய்து கொள்ளலாம். இந்த சிம்ம ராசிக்காரவங்க தினந்தோறும் லட்டை நைவேத்தியமாக நீங்கள் தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம். தினமும் உங்களுடைய உணவில் வந்து நெய் பதார்த்தங்களை சாப்பிட்டு வரும் பொழுது யோகங்கள் கிட்டும். மேலும் கும்பகோணத்தில் உள்ள திருக்கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வெண்பட்டு ஆடை சாத்தி வழிபட்டு வரலாம். அந்த வகையில் உங்கள் யோகம் பெற்று முடியாதவர்கள் அறிவுள்ள பசுமாற்றுக்கு வாழைப்பழம் கொடுத்து வாழை தொட்டு வணங்கும் பொழுது லட்சுமி கடாட்சியம் பெற்று அஸ்தலட்சுமி கடாட்சியம் பெற்று தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய பெருக்குகளும் 16 விதமான செல்வப் பேரும் கிடைத்து இழந்ததை பெற்று மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இந்த 25 நாட்களுக்குள் சிம்ம ராசிக்காரங்க வந்து வாழ்வின் அதி உச்சத்தை அடைந்து மிகப்பெரிய ஏற்றமாய் மாற்றமாய் அதி உச்சமாய் வரக்கூடிய வேகத்தை எடுத்து வாழ்வின் அதி உச்சத்தை அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.